Hello friends, welcome back K P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. கரெக்டாக ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி அடுத்த அத்தியாயமானது ஆரம்பமாக போகுது. அடுத்த அத்தியாயம் ஆரம்பமாக போகுதுன்னா அன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னா, கரெக்டாக சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு செல்ல போகிறாரு. சூரியனுடைய மாற்றமானது தமிழ் மாதம் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். அந்த வகையில் சூரியன் இப்போ மிதுன ராசியில் வந்ததுக்கு பின்னாடி தமிழ் மாதமானது அடுத்த புதிய மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ தமிழ் மாதம் வைகாசி மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த வைகாசி மாதம் முடிந்து அடுத்த மாதம் ஆனி மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. ஆனி மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிதுனத்தில் பயணம் செய்கிறதுனால இது மிதுன மாதம் என்றும் அழைக்கப்படும். ஸோ இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள்லாம் வந்து ஏற்படும். இந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆனி மாத ராசி பலனை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த ஆனி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆனி மாதம் உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து வந்து உங்களுக்கு என்ன நடக்குங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா, அப்படி கெட்டது நடக்கிறதா இருந்தால் என்ன மாதிரி கெட்டது நடக்கும், அது நடக்காமல் இருக்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ ஆனி மாத பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆனி மாதத்துக்குன்னு ஒரு சில சிறப்புகள் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு ஆனி மாதத்துடைய சிறப்புகள் வந்து சொல்கிறேன். அதை முதல்ல மிதுன ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் ஆனி. இது தேவர்களுடைய மாலை பொழுது என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. மேலும் ஆனி மாதம் இளவேநீர் காலம், கோடையின் தாக்கம் நீங்கி இதமான காற்று வீசும். அதனால் இது ரொம்ப ஸ்பெஷல் மாதம். இம்மாதத்தில் பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்துள்ளதாக புராணங்களில் கூறப்படுது. மேலும் மகாவிஷ்ணு எடுத்த கூர்ம அவதார நிகழ்வு ஆனி மாதத்தில் தான் நடந்தது. ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் மாலை வேளையில் சிவ ஆலயங்களில் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். அதே போன்று வைணவ திருத்தலங்களில் முதன்மையான ஸ்ரீரங்க திருத்தலத்தில் ஆனி கேட்டை நட்சத்திரத்தில் திருமஞ்சனம் எனப்படக்கூடிய சேஷ்ட அபிஷேகம் நடைபெறும். அப்புறம் சில கோவில்களில் ஆனி பௌர்ணமி என்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவதை பார்க்கலாம். அந்த வகையில் திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் திறந்த வெளி கொண்ட கருவறையில் எழுந்தருளிருக்கக்கூடிய ஸ்ரீ வெக்காளி அம்மனுக்கு மாம்பழங்களால் அபிஷேகம் நடைபெறும். கொடை கொடையாக மாம்பழங்களை அம்மன் மீது அபிஷேகிப்பாங்க. பிறகு அந்த மாம்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவாங்க.
இதே போல் திருச்சி மலைக்கோட்டையில் எழுந்தருள் இருக்கக்கூடிய ஸ்ரீ தாயுமானவர் கோவிலில் ஆனி பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீ தாயுமானவ சுவாமிக்கு வாழைப்பழத்தால் சமர்ப்பணம் பண்ணி குடும்ப வாழையடி வாழையாக சிறப்போடு வாழ வேண்டும் என்று பக்தர்கள் பிரார்த்தனை செய்வாங்க. பூஜைகள் நிறைவு பெற்றதும் அர்ச்சகர் அந்த வாழைப்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிப்பாங்க. இதே போல் புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியை ஒட்டி மாங்கனி திருவிழா நான்கு நாட்கள் நடைபெறும். ஆனி பௌர்ணமி அன்னைக்கு சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வரும்போது காரைக்கால் அம்மையார் திருவுருவ சிலையை அப்போ வரும்போது தரிசிக்கலாம். அப்போது பக்தர்கள் மாடி வீடுகளில் ஏறி மாடியின் மேல்புறத்தில் நின்று கொண்டு மாம்பழங்களை கூட கூடையாக சுவாமி ஊர்வலத்தின் மீது அபிஷேகிப்பாங்க. இந்த மாதிரி தமிழகத்தில் பல விசேஷங்கள் ஆனி மாதத்தில் நடக்கும். இன்னும் சில கோவில்களில் ஆனி பௌர்ணமியொட்டி தெப்ப திருவிழா நடைபெறும். அந்த வகையில் மன்னார்குடி திருத்தலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவிலில் உள்ள தீர்த்த குளத்தில் தெப்ப திருவிழா ஒவ்வொரு வருடமும் நடைபெறும். ஸோ இந்த மாதிரி பல சிறப்புகள் வந்து ஆனி மாதத்துக்கு இது இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட இந்த ஆனி மாதத்தில் கிரகநிலைகள் பொறுத்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ கிரகநிலைகள் பொறுத்து உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும்னா, கால் வைக்கக்கூடிய இடம்லாம் கரன்சி அப்படிங்கிற மாதிரி லக் அடிக்க போகுது. திருமணம், வெளிநாடு இந்த மாதிரி ஒரே உங்கள் லைஃப்பில் குசியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமையிருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்குமா அப்படிங்கிற டீட்டெயிலை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கான ஆனி மாத பலனை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ ஆனி மாத பலன் வாங்க இப்போ உங்களோட ராசிக்கு தெளிவாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். விசுவாச வருடம் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை பதினாறாம் தேதி வரையிலான ஆடி மாதத்தில் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்க போகக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இதுதான் என்பதை ஜோதிட வீடியோவாக இப்போ நான் விரிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். உத்தராயணத்தின் ஆறாவது மாதம் கடைசி மாதம் ஆனி. பொதுவாக மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் மாற்றத்தை வைத்து கணக்கிடப்படும். சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாதத்தை நிர்ணயம் செய்யப்படுவது போல. ஸோ இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதனும் குருவும் சூரியனும், சிம்மத்தில் செவ்வாய் கேதுவும் இந்த மாதிரி வந்து பயணம் செய்ய போகிறாங்க. அப்புறம் கும்ப ராசியில் சனி, ராகு இந்த மாதிரி கிரகங்கள் வந்து பயணம் செய்ய போகிறாங்க. மொத்தத்தில் இந்த எல்லா இதுலேயுமே ராகு கேது வந்து அடங்கி இருக்குது. ஸோ இனிமேல் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் வெளிநாட்டு சக்திகளுக்கு எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு போவார். இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறுவார். ஸோ இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் பெரிய கிரக மாற்றமாக இருக்க போகுது.
மற்றபடி அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்துல இருக்கும். இந்த ஆனி மாதத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அடிப்படையில் அதிர்ஷ்டங்கள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இப்போ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். என்னங்கிறத மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்றாம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி மிதுனோ. ராசியின் அதிபதி புதன். ராசியில் ஆட்சி பெற்றிருப்பது இந்த ஆனி மாதம் விசேஷம். உங்கள் ராசியில் குரு சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறதுனால ஏற்றத்தை நிறைய கொடுக்க போகிறாரு. அதே சமயம் எடுத்த காரியங்கள், செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே இனி உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதுதான் இந்த ஆனி மாத பலனில் ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஆறு பதினொன்று அதிபதி எனக்கூடிய செவ்வாய் ரெண்டாவது இடத்துல நீச்சமாக இருக்கிறாரு. இதனால் தொழிலில் புதிய வேலையில் மிகுந்த தடையை சந்திப்பீங்க. இனி தொழிலில் நல்ல மாற்றத்தை காண்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது எல்லாம் நல்ல நிலையில் இருக்கிறது. இந்த மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்கள் வைத்து உங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியில் இருப்பதால் பெரிய விசேஷமாக உங்களுக்கு இருக்கும். குரு சம்பந்தத்தோடு புதனும் சேர்ந்திருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையும். படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் வந்து உண்டாகும். திருமண பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். குழந்தை பிராப்தமானது உண்டாகும். வெளிநாடு சென்று உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதிரி பல யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் தந்தை வழி சொத்துக்கள் வந்து சேரும். தந்தையுடைய ஆரோக்கியத்தில் சற்று பின்னடைவு ஏற்படும். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ராசிநாதன் ஒரே வாரத்தில் ராசிக்கு இரண்டாவது இடத்துல செல்றாரு. இதனால் பணவரவுக்கு பஞ்சமே இருக்காது. எந்தெந்த இடத்துல கால் எடுத்து வைத்தாலும் உங்கள் குறி பணத்தின் மீதே இருக்கும். விட்டதை பிடிக்க வேண்டிய என்று பணத்தை நோக்கியே செல்வீங்க. பொருட்களை அடையக்கூடிய யோகமும் இருக்குது, பணமும் உங்கள் கைக்கு வரும். உங்கள் ராசியிலே சூரியன் இருப்பதால் முயற்சிகள் அனைத்தும் திருமணத்திலே வெற்றி பெறும். பதினோராவது இடத்துல சுக்கிரன் இருப்பதால் நல்ல பலன் கிடைக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு திருமணம் நடக்கும். அப்புறம் அபிலேஷன்கள் அனைத்தும் வெற்றி பெறும். மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் மூலமாக நல்ல ஏற்றம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்திற்கு போகிறாரு. இதனால் கவனம் இருக்க வேண்டும். எதுலனா கணவன் மனைவிக்குள் கவனம் இருக்கணும். அப்போ தான் அந்யோன்யம் பெருகும். சுப செலவுகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டாகும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பிஆர் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பிரதாப்தம் உண்டாகும். வேலையின் மூலமாக வெளிநாடு வெளிமாநிலத்திற்கு செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு நிரந்தரமாக உண்டாகும்.
அப்புறம் ஐடி வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஆடிட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு, அக்கௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு, கணிதத்தில் இருக்கிறவங்களுக்கு, கவிஞராக இருக்கிறவங்களுக்கு, கட்டுரையாளர்களாக இருக்கிறவங்களுக்கு உங்கள் துறையில் அற்புதமான காலகட்டமாக ஆனி மாதம் இருக்கும். ஜூலை பதினொன்றாம் தேதி முதல் பதிமூணாம் வரையும் ஜூன் பதினைந்து பதினாறு ஆகிய தேதிகளில் முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அப்போ சந்திராஷ்டமம். அப்போ அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று பத்து குடம் தண்ணீர் கொடுத்து அபிஷேகம் செய்வது அற்புதமான பலனை தரும். இது ஒரு பரிகாரம், இதை மட்டும் செய்து பயன்பெறுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த ஆனி மாத பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும், அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக கடகராசிக்காரங்களுக்கும் ஆனி மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.